ஹாய்ங்க, நமது உடம்பை ஆரோக்கியமாகவும் நோய் நொடி இல்லாமல் வச்சுக்கிறதுக்கு சித்தர்கள் அருமையான உணவு பழக்க வழக்கத்தை பற்றி சொல்லியிருக்காங்க. என்னன்னா, நம்ம சாப்பிட்ற உணவு எப்போதுமே எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுப் பொருட்களை ஃபஸ்ட் நம்ம எடுத்துக்கணும். அதிலும் அதிக அமிலக்குணம் இல்லாத கொழுப்பும் இல்லாத உணவுப் பொருட்களாக சொல்லக்கூடிய சாமை, கம்புருண்டை, மிளகு ரசம், நாரத்தை ஊறல், தேன் கலந்த நெல்லி துண்டுகள், மா பிரண்டை இவை அனைத்தும் உணவில் சேர்ப்பதன் மூலம் நம் உடம்புக்கு மிகவும் நன்மையை தருது. அது மட்டும் இல்லாமல் பகல் பொழுதில் நாம் நின்ற நிலையில்தான் எப்போதும் இருக்கிறோம். இரவு பொழுதுன்னு வரும்போது நம் உடல் படுக்கை வாட்டம் கொண்டு மேல் கீழ் நிலை நீங்கி மண்ணின் சமநிலை சார்ந்ததாகிறது. எனவே பகலியக்க வினைப்பாட்டிற்கும் இரவியக்க வினைப்பாட்டிற்கும் அதன் செறிவுகளால் வேறுபாடு மிக அதிகமாக இருக்குதுன்னு சொல்லப்படுது. மேலும் இரத்த ஓட்டமும் படுக்கை நிலையில் விசை மாற்றம் பெற்றிருப்பதனால அதற்கேற்ப நம்ம உணவை எடுத்துக்கணும். காலையில் மிகுதியான உணவையும் மதியத்தில் பகுதியான உணவையும் இரவில் ஒரு விகுதி என்கிற கணக்கில் உணவை உட்கொள்ள வேண்டும். அதே போல் உண்ணும் நேரத்தை மாற்றக்கூடாது. உணவு எடுத்துக்கிறதுக்கு முன்பும் சரி பின்பும் சரி நீர் உண்ணக்கூடாது. அப்படி நீர் உண்டால் சதை உருவாகும். அது மட்டும் இல்லாமல் மாதம் மாதம் வரக்கூடிய ஏகாதசி விரதம் இருப்பது மிகுந்த பலனை தருதுன்னு சொல்லப்படுது. அதாவது உடம்பின் உள்ளுறுப்புகள் ஓய்வு கண்டு பலத்துடன் திகழ பெரிதும் உதவுது இந்த ஏகாதசி விரதம். மேலும் துவாதசி அன்று நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு பெரும்பாலும் மருத்துவ உணவாகவே இருக்க வேண்டும். நெல்லி, கீரை, நெய் என்ற இந்த மாதிரி உணவுகளை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது முதுமையிலும் இளமைக்கான பலம் இருக்கும் என்று சித்தர்கள் கூறியிருக்கிறார்கள். இவ்வாறு உணவு பழக்க வழக்கங்களை பின்பற்றி வந்தால் நம் உடலில் எந்த நோயும் இல்லாமல் ஆரோக்கியத்துடன் வாழலாம். மேற்கூறிய கருத்துக்கள் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி.